மாபெரும் கிருபை. இவ்வருடம் யார் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றார்களோ அவருடைய ஹஜ்ஜுகளை அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. இன்னும் யார் யாருக்கு அந்த நசீபை அல்லாஹ் வழங்கவில்லையோ வெகு சீக்கிரத்தில் அந்த நசீபை அனைவர்களுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. இவ்வாண்டு யார் யாரெல்லாம் குர்பானி கொடுக்கிறார்களோ அல்லாஹ் சொன்னது போல அந்த குர்பானுடைய இரத்தம் பூமியிலே படுவதற்கு முன்னால் அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானாக. யார் யாரெல்லாம் இவ்வாண்டு குர்பானி கொடுக்கவில்லையோ, அதற்குண்டான வாய்ப்புகள் இல்லையோ, வரக்கூடிய வருடங்களில் அல்லாஹு தாலா அந்த குர்பானியை நசீபாக ஆக்கி அருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் நாம் துஆ செய்து கொண்டு ஒரே ஒரு செய்தி. இந்த நன்னாளில் அல்லாஹு தாலா பெருமிதம் கொள்வது நாம் நாவிலிருந்து வரக்கூடிய தக்பீரைத்தான். நம்ம சொல்றோம் இல்லையா, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்று சொல்லக்கூடிய இந்த தக்பீரை அல்லாஹ் வெகுவாக நேசிக்கிறான். மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், இருந்தாலும் வாய் விட்டு சொல்றது தானே. அல்லாஹ் மலக்குகளை கூப்பிட்டு சொல்லுகிறான், என் அடியான் பார் என்னை எவ்வளவு புகழுகிறான் என்று. சரி, இந்த தக்பீர் வந்த வரலாறு என்ன? இந்த தக்பீர் யார் ஆரம்பிச்சது? முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்களா? நாம் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோமே, அத்துணை உம்மத்துகளும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே, இதனுடைய வரலாறு என்ன என்று மிகச் சுருக்கமாக ஒரு சில செய்திகளை சொல்லி முடிக்கிறேன். நமக்கெல்லாம் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தியாகத்தை நினைத்துத்தான் நாம் குர்பானி கொடுக்கிறோம் இல்லைங்களா? அவங்க தன்னுடைய மகனை அறுப்பதற்கு முன்வந்தார்கள். அந்த பரீட்சையில் அவங்க பாஸ் ஆயிட்டாங்க. அந்த பரீட்சையில் அவர்கள் வெற்றி கொண்டார்கள். அதனால் அவர்கள் செய்த அந்த செயலை நாம் செய்கிறோம். என்னங்க, அவங்க மகனை அறுக்க முற்பட்டாங்க, அல்லாஹ் ஆட்டை கொடுத்தான், ஆட்டை அறுத்துட்டாங்க. அந்த செயல்முறைக்காக வேண்டி நம்ம எல்லாம் ஆட்டை அறுக்கிறோம். இதுதான் பேசிக், வேற ஒண்ணுமே இல்லை இதுல. சரி, இந்த தக்பீர் வந்த வரலாறு குறித்து நாம் பார்க்குகிற பொழுது வரலாற்று ஆசிரியர்கள் மிக அற்புதமாக எழுதுகிறார்கள். தாம் மகனை படுக்க வச்சுட்டாங்க, பூமியில கிடத்திட்டாங்க, அறுக்க முற்பட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், ஓ மகனை எனக்காக வேண்டிய அறு. இது உச்சகட்ட தியாகத்தினுடைய மிகப்பெரிய விஷயம். இது வார்த்தைகளால் சொல்லி மாளாது. கதைக்கு வேணா, சம்பவத்துக்கு வேணா, வார்த்தைக்கு வேணா சொல்லலாம். ஆனால் உண்மையிலே இதுல இருக்கக்கூடிய உணர்வு பூர்வமான ஈமானும் தியாகமும் அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது.
பெற்றெடுத்த குழந்தை 7 ஆண்டு 8 ஆண்டு தான் ஆயிருக்குது. படுக்க வச்சு அறுக்கிறதுக்கு முற்படுற பொழுது அவர்கள் எண்ணம் எப்படி எல்லாம் இருக்கும், உடம்பு எப்படி ஹார்ட் பீட் துடிச்சிருக்கும். இருந்தாலும் கத்தி எடுத்து அறுக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லாவா மகனா, எனக்கு அல்லாதான், அல்லாவா குடும்பமா, எனக்கு அல்லாதான் என்று மகனை படுக்க வச்சு அறுக்கிற அந்த நேரத்தில் அறுக்க மாட்டேங்குது. ஒரு பக்கம் கவலை, மகனை அறுக்கிறோமே அப்படின்னு சொல்லி, இன்னொரு பக்கம் பெரிய கவலை என்னன்னா அறுக்க மாட்டேங்குதே, அறுக்காட்டி அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றாம போய்விடுவோமோ, அல்லாஹ்வுடைய கட்டளையை எங்க நம்ம நிறைவேற்றாம போயிடுமோ அப்படின்னு பெரிய கவலை. ரொம்ப தன்னுடைய சக்தியெல்லாம் வச்சு ரொம்ப வேகமா அறுக்கிறாங்க, அறுக்க மாட்டேங்குது. ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, வரலாற்று கிதாபில் எழுதுறாங்க, கோபத்துல ச்சே என்னப்பா இது கத்தி அப்படின்னு ஒன்ன கத்தியா இருக்கும் போலன்னு சின்ன கல்லுல போடுறாங்க. பெரியதொரு பாறை இல்லை, அளவான ஒரு சின்ன கல்லுல போடுறாங்க. அந்த கல்லு ரெண்டா போகுது. அவர்கள் வெறுத்து போய் அந்த கல்லை ஓங்கி அடிக்கிறார்கள், அந்த கல்லு ரெண்டா போகுதுன்னு வரலாறு எழுதுது. திரும்ப உங்களுக்கு என்ன வருது, கல்லே ரெண்டா போகுதுன்னு சொன்னா நிச்சயமா நம்ம பையனுடைய கழுத்தை அறுத்துரும், அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றிடலான்னு திரும்பவும் கத்தி எடுத்து முற்படுறாங்க. அறுக்க மாட்டேங்குது. தன்னுடைய எல்லா சக்தியையும் வைத்து அல்லாஹ் எப்படியாவது நான் அறுத்து பலியிட்டு விட வேண்டும் என்று மிக ஆழமாக அழுத்துகிற பொழுது மேலிருந்து ஒரு சத்தம், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர். அப்படியே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆட்டை கொண்டு வர்றாங்க. இதை பார்த்த உடனே யார் அவங்க அப்படியே கண்ணீர் மல்க வர்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஆக சிறந்த சோதனை, அறுக்க வேண்டும், தன் கையால் மகனை அறுக்க வேண்டும் என்ற சோதனையில் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லாஹ் சுவனத்தின் ஆட்டை கொடுத்து விட்டான். இப்ராஹிமே நீங்கள் வருத்தப்படாதீர்கள் என்று சொல்லுவதற்கு இணங்க தக்பீர் சத்தத்தை சொல்றாங்க. ஏன் தெரியுங்களா? எங்க இவரு தன்னுடைய பலத்தை பூரா கொடுத்து அறுத்துக்கிறது போட்டுருவாரோ, தன்னுடைய பலத்தை பூரா அறுத்துக்கிறது எங்க போட்டுருவாரோன்னு சொல்லி என்ட்ரன்ஸிலே குரல் கொடுக்குறாங்க. சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, யானை வரும் பின்னே, ஓசை வரும் முன்னே. அதே போல எங்க இவர் அறுத்து பலியிட்டு விடுவாரோ என இவருடைய ஈமான் அந்த மாதிரி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நடுங்கியவர்களாக என்ட்ரன்ஸிலே சொல்லிடுறாங்க, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அப்படியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை, அல்லாஹு அக்பர், நம்முடைய தியாகத்தை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான் போல. ஆட்டோட வர்றாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, இது அல்லாஹ் கொடுத்த ஆடு, இதைத்தான் நீங்க பலியிடணும், பரீட்சையில பாஸ், சோதனையில நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்க என்று சொன்ன உடனே இவங்க பதிலுக்கு சொல்றாங்க, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இது சொன்னது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர். அப்படியே கண்ணீர் மல்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்றாங்க. பாதி துண்டு யார் சொல்றாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க.
ஏன்னா அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வர எந்த கடவுளும் கிடையாது அல்லாஹ்வை தவிர, எந்த கடவுளும் கிடையாது அல்லாஹ்வை தவிர என்று லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. பையன் எந்திரிச்சு உட்கார்றாரு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான். ஒருவர் முதல் வரியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தொடங்க, அவர் கொண்டு வந்த ஆட்டை பார்த்த மாத்திரத்திலே என் ரப்பை தவிர வேறு எந்த கடவுளும் கிடையாது என்று உணர்ச்சி பூர்வமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்ல, இந்த ரெண்டு செயலையும் சொல்லையும் பார்த்த தனையன் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எந்திரிச்சு சொல்றாங்க, வலில்லாஹில் ஹம்து, எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு மாத்திரம்தான். இப்ப நம்ம சொல்ற இந்த தக்பீரு மூன்று நபர்களுடைய கூட்டு முயற்சி, மூன்று நபர்களுடைய கூட்டு ஈமானிலை கட்டுப்பட்டது. அப்படியானால் நாம் இந்த வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது உணர்வுபூர்வமாக சொல்ல வேண்டும். தனியாக உணர்வு வரலையா, தனியாக இருக்கும் போது ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை இந்த வரலாறை ஞாபகப்படுத்தி அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்று சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இதனுடைய உண்மையான தாத்பரியத்தை ஒவ்வொரு முஸ்லிம்களும் விளங்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த மூணு பேருடைய சொல்லையும் உள்வாங்கிட்டோமா இல்லையா, அதை நம்முடைய சிந்தனைக்கு கொண்டு வந்து அந்த மூணு பேர் சொன்ன இந்த தக்பீரை ஒரு முறை எல்லாருமே சொல்லுங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா நல்ல அமல்களையும் அங்கீகரிப்பானாக. நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து அதற்குண்டான சுவனத்தை தந்தருள்வானாக. பொதுவாக குர்பானி கொடுப்பதே முசீபத்து நீங்குவதற்குத்தான் நபி அவர்கள் சொல்லுவார். ஃபஸல்லி ரப்பிக்க வன்ஹர். நம்ம குர்பானி கடமையை நிறைவேற்றுறோம், அது வேறு. ஆனால் உண்மையிலேயே குர்பானி என்பது ரத்தம் ஓட்டி அந்த இறைச்சியை நாமும் வைத்துக்கொண்டு பிறருக்கும் கொடுத்து வாழுகிற அந்த தருணம் இருக்கிறது இல்லையா, நமக்கு நல்லா சில முசீபத்தை ஏற்படுத்தி இருப்பான். எப்படி பகல் இரவுன்னு மாறி மாறி வருதோ, நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது மாறி மாறி வரும். வரக்கூடிய முசீபத்தை தடுக்குகிற ஆற்றல் குர்பானிக்கு உண்டு. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய முசீபத்துகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், மனக்கவலை, உடம்பு கவலை, நோய் நொடி அனைத்தையும் தடுத்து நிறுத்துகிற ஆற்றலை அல்லாஹ் குர்பானியிலே வைத்திருக்கிறார். அத்தகைய நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்து முஸ்லிம்களுக்கும் அனைத்து உம்மத்திற்கும் அல்லாஹ் தஆலா வழங்குவானாக. அடுத்தபடியாக ஒரே ஒரு சின்ன செய்தி. குர்பானி கொடுப்பவர்கள் வலைதளங்களில் அதை அறுக்குகிற பொழுதோ அல்லது அறுப்பதற்கு முன்னால் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஞாபகத்துக்கு வச்சுக்கிறது பிரச்சனை இல்லை. அதை வலைதளங்களில் அறுக்கிற மாதிரி ரத்தத்தை ஓட்டுற மாதிரி பரப்பும்போது அது சமூக விரோதிகள் என்ன செய்கிறான்னா, பாருங்க பாகிய இரக்கம் இல்லாதவனுக்கு, ஈவு இரக்கம் இல்லாதவனுங்க ஒரு ஆட்டை துடிக்க துடிக்க அறுத்து ரத்தத்தை ஓட்டுறானுங்க. இவனுக்கு இது போல தான் மனிதனை அறுப்பார்கள், மனிதனை நேசிக்க மாட்டார்கள், ஈவு இரக்கம் இல்லாத மனிதர்கள் என்று சமூக வலைதளங்களில் பரப்பிடுறோம். அது நடந்திருக்கு பல ஆண்டுகள், அது அப்படி தான் போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு சில ஆண்டுகள் அந்த மாதிரி யாரும் பதிவேற்றம் செய்யறதில்லை. இருந்தாலும் ஜமாஅத் உலமாவுடைய வேண்டுகோள், மக்களுக்கு அதை ஞாபகப்படுத்துங்கள். யாரும் அறுக்கிற அந்த நேரத்தையோ அந்த ரத்தம் பீச்சி கொண்டு போகிற அந்த நேரத்தை ஃபோட்டோ வீடியோ எடுத்து நீங்கள் பதிவிறக்கம், அதை அப்லோடு செய்யாதீங்க, ஷேர் செய்யாதீங்க என்பதாக அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாம் அமைத்துக் கொள்வோம். எல்லா வல்ல அல்லாஹ் நாம் அத்துணை நபர்களுடைய நல் அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.